கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவையொட்டி தமிழ்நாடு வனத்துறை, மாவட்ட ஊராட்சி மன்றம் மற்றும் ஆதிவாசிகள் நலச்சங்கம் சார்பில் உதகையில் உள்ள பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் பழங்குடியினர் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு மாபெரும் சிறப்பு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் கூடுதல் ஆட்சியர் கௌசிக், மாவட்ட வன அலுவலர் கௌதம், நீலகிரி மாவட்ட ஊராட்சி தலைவர் பொந்தோஸ் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்து பார்வையிட்டனர். தொடர்ந்து கூடுதல் ஆட்சியர் கௌசிக் கூறுகையில், நீலகிரி மாவட்டத்தில் இந்த ஆண்டு ஊரக மேம்பாட்டு முகமை நிதியின் கீழ் மழை வெள்ளத்தால் வீடுகள் சேதமடைந்துள்ள பழங்குடியினர்களுக்கும் வீடு இல்லாத முன்னூற்றி இருபது பழங்குடியினர் குடும்பங்களை கண்டறிந்து அவர்களுக்கு வீடு கட்டித்தர அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும், அதேபோல் கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் ஆயிரத்தி இருநூறு வீடுகள் கட்டித்தர இந்த ஆண்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட கூடுதல் ஆட்சியர் கௌசிக் தெரிவித்தார்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
நம்ம டிஆர்டிஏ சார்பாக ஒரு ஸ்பெஷல் சர்வே பண்ணும்போது six thousand seven hundred families கிட்டத்தட்ட பிவிடிஜிஸ் இருக்காங்க. அதில் எத்தனை பேர் யாருக்கெல்லாம் வீடு விட்டு போயிருக்குதோ, யாருக்கெல்லாம் வீடு இல்லையோ, ரொம்ப டேமேஜ் ஆயிருக்குதோ, கண்டிப்பாக நாங்கள் வீடு கட்டி கொடுக்குறோம் இந்த திட்டத்தில். அந்த ஊர் தலைவருக்கு நான் அதை ரிக்வெஸ்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி யாருக்காவது விட்டு போயிருக்குது, இப்போ வரை முந்நூற்றி ஐம்பது வீடு மட்டும்தான் கொடுத்துருக்கோம். அது ரியல் நம்பர் அல்ல. கண்டிப்பாக நிறைய வீடு கட்டி கொடுக்குறது நமக்கு இருக்கு. ஊர் தலைவருக்கு ப்ளஸ் ஈவன் நாம ப்ளஸ் நம்ம டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து சேர்மனுங்க அதை ரிக்வெஸ்ட் பண்ணுவேன். நேற்று கூட கூப்பிட்டு சொன்னார், சார் நமக்கு இந்த மாதிரி நிறைய இருக்குது சார், பண்ணி கொடுக்கணும்னா கண்டிப்பாக பண்ணி தரோம். நிறைய வீடு நமக்கு சாங்ஷன் ஆகுது. எத்தனை வீடு கேட்டாலும் கூட இந்த பழங்குடியினருக்காக கொடுப்பாங்க நம்ம அரசு. அதுக்காக நான் என்ன ரிக்வெஸ்ட் பண்ணுவேன்னா, நீங்கள் ஒரு லிஸ்ட் நமக்கு கொடுங்க சார், இந்த மாதிரி நீங்கெல்லாம் ஒரு தலைவர் வந்திருக்கீங்க சார், இந்த மாதிரி வீடு கூப்பிட்டு விட்டு போறீங்க சார், எனக்கு சாங்ஷன் இல்லை, ஒரு பட்டா இருக்கு, வீடு இல்லை, இல்லை வீடு ரொம்ப டேமேஜ் இருக்குன்னா கண்டிப்பாக டிஆர்டிஏ சார்பாக நாங்கள் கட்டி கொடுக்குறோம்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.